அண்ணா வணக்கம் அண்ணா வணக்கம் சார் நேற்று விஜய் அவர்களோட ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் கொண்டாடினாங்க பல இடங்களில் வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு தெரிவித்து கொண்டாட விடாமல் பேனரை கிழிக்கிறது சோத்து பணத்துக்கு உடைக்கிறது இளைஞர்களை விரட்டி விடுறதுன்னு சொல்லி பல வழக்குகள் போட்டிருக்காங்க இது எப்படின்னா பார்க்குறீங்க அது விஜய் வந்து விஜய் வந்தால் பயம் வந்துருச்சு அவங்க ஆளுங்கட்சிக்கு விஜய் வந்து விஜய்க்கு மேல பயம் வந்துருச்சு ஆளுங்கட்சி விஜய் மேல் விஜய் வராருன்னு பயம் வந்துருச்சு யாருக்குண்ணா ஆளுங்கட்சி கிட்ட ஆளுங்கட்சி பயம் வந்துருச்சு விஜய் நேத்தான வர ஆரம்பிச்சா அதுக்குள்ள ஆளுங்கட்சி பயப்படுதா இருந்தாலும் கருத்து கணிப்பு சொல்ல முடியாதுல்ல கருத்து கணிப்பு ஸ்ட்ராங்கா இருக்குன்றா மக்கள் மனச சொல்ல முடியாதுல்ல புரிஞ்சுக்கிற முடியாதுல்ல ஆ சரி ஆமா இப்ப இளங்கட்ட எங்களை மாதிரி இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பாதி ஓட்டு போயிரும் அதனால பயப்படுறாங்க ஆளுங்கட்சி இல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது ஆண்டு ஆட்சி புரிந்த கட்சிகள் அப்படி இருக்கும் நேற்று வந்து விஜய் பார்த்து ஏன்னா பயப்படுறாங்க அவங்க நல்லா இருந்தா நல்லா பண்ணியிருந்தா விஜய பாத்தி ஏன் பயப்படணும் அவங்க அவங்க பெண்ணது எல்லாமே வீக்னஸா இருக்க போய் தானே பயப்படுறாங்க வீக்னஸா இருக்கு ஆமா அந்த அஞ்சு ஆண்டுகள்ல அவங்க பண்ணதா திருப்தி இருக்கான உங்களுக்கு திருப்தினா என்ன சார் எல்லா விலவாசி ஏறி போச்சு விலவாசி ஏறுது அப்புறம் நிறைய பிரச்சனை இருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஆமா அதெல்லாம் ஜொலியில சொல்ல முடியாது ஒரு சராசரி குடும்பம் நடத்த முடியல எவ்வளவு ரூபா வந்தாலும் சம்பாரிச்சாலும் பத்தம்பாட்டிது ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பாரிச்சா கூட பத்த மாட்டேங்க அப்படியே தன்னோத்து போய் போகுது கடை வாங்க எல்லாமே சரியா போயிருக்காங்க அலைவாசி உயர்வு தான் மெயினு அப்புறம் மற்றபடி நம்மள மாதிரி நடுத்தரவாதிக்கு என்ன பிரச்சனை அது இவங்க இன்டைரக்டாக விஜய்யை ஃபேமஸ் ஆக்கி விடுறாங்கன்னு எங்களுக்கு தோணுது அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்தாங்களே இருந்திருக்கலாம் ஆனால் அவங்க வம்பையில் தூட்டு வேற ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க விஜய் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறாரு மக்கள் மத்தியில்

விஜய் வந்து ஒரு குழந்தை போன வருஷம் தான் கட்சி ஆரம்பிச்சாரு ஒன்றரை வருஷம் திமுக அதிமுக அப்படின்ற கட்சிகள் வந்து ஒரு அறுபது வருஷம் வாய்ந்த கட்சி அப்படி உள்ள கட்சி இந்த பார்த்து ஏன் பயப்படுது அது என்னன்னா இவங்களுக்கு வந்து நிறைய பீப்புள் கூடுறாங்க ரசிகர்கள் இருக்காங்கல்ல அதனால இவரை தடுக்கணும் அப்படி தானே விஜயகாந்தையும் பண்ணாங்க அவரை நெகட்டிவா பேசி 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 அதே மாதிரி இவரையும் பார்க்குறாங்க வேற ஒன்றும் இல்லை இப்படி நினைச்சா விஜய் விஜய் டவுன் ஆக்கிடலாமா அவங்க நிறைய பேர் அப்படி கொண்டு வா ஆக்கிட்டாங்க இவர்ட்டையும் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க எந்த கட்சினாலும் இந்த மாதிரி புதுசாக வரப்போ ஒரு சின்ன இடையூறுகள் இருக்க தான் செய்யும் பட் அது முக்கியம் இல்லை அடுத்த வர அந்த எலெக்ஷனில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க என்ன பண்ண போறாங்க அவங்களோட டேர்ம்ஸ் என்ன இதுதான் முக்கியம் இதுதான் முக்கியம் இதை பற்றி பெருசாக வரி பண்ணுங்கள் இல்லை அரசியலில் வந்து தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் அடுத்தவங்க வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகள் நிறைய இருக்குது ஆ ஒருத்தங்க மட்டுமே ஆண்டா போதுமா சார் அப்படி இல்லை அது ஆண்ட வரைக்கும் போதும் இப்போதைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு எனர்ஜி தேவைப்படுது அது இதுவாக கூட இருக்கலாம் பார்ப்போம் வெயிட் பண்ணி பார்ப்போம் தமிழக வெற்றி கிழங்கு வந்து ஆ இளைஞர் பேஸ் பண்ணி இருக்கு ஓகே ஓகே அதில் வந்து இளைஞர் ஃபுல்லாக நல்ல கான்ஸ்டு விஜய் மேலே ஒரு நல்ல ந நம்பிக்கை வச்சுருக்காங்க பட் அவருக்கு அவருக்குன்னு ஒரு இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு எண்ணிக்கையில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜே வந்து இருக்குது வந்து சூப்பரில் சீமனாவோட வந்து கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட இருக்குது வந்து பட் அவர் வந்து இன்னும் வந்து செஞ்சார் போனார் நல்லா வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பட்ட படித்த பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது போகிறது வந்து இதெல்லாம் நல்லா நல்லா வேண்டிய விஷயம் இந்த மாதிரி காலேஜ் பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறது அதாவது அவர் நோக்கம் வந்து ஏழை எளிய மக்களுக்கும் இன்னும் பண்ணிட்டான்னா

விஜய் வந்து நினச்சா இந்த இதை முன்னேற்றத்தை கொண்டு ஒரு இளைஞர் சமுதாயத்தில் வந்து எல்லாருக்கும் பதவி கொடுத்து ஒரு நல்ல இதை வந்து நல்லா இருக்கும் சிம்பிளாக சொல்ல போனோம்னா வாழு வாழ விடுன்னு தான் சொல்ல முடியும் எல்லாருமே எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்கு இட்ஸ் அ டெமோக்ரஸிக் கண்ட்ரி எல்லாருமே பண்ணணும் அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது பண்ணலாம் தாராளமாக வந்து இட்ஸ் ஓட் ஃபார் எவ்ரி ஒன்ல எல்லாருக்குமே வந்து பை தி பீப்புள் ஃபார் த பீப்புள் ஆஃப் த பீப்புள் அதனால் எல்லாருமே எல்லாமே உரிமையாக இருக்குது சுதந்திரமும் இருக்குது இந்த நாட்டில் ஆனால் அதை செயல்முறை படுத்த முடிந்த நினைக்கிறீங்களா கண்டிப்பா தெர்இஸ் அன்ற மாதிரி கண்டிப்பாக யாருக்கும் வந்து சுத்தம் வரணுன்னு இருக்கோ அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிஎமாக வருவாங்க சார் ஒரு அறுபது ஆண்டுகளாக பலந்துன்னு கொட்டை போட்ட திராவிட கட்சிகள் நேற்று வந்து டிவிக்கு பார்த்து பயப்படுவது ஏன் சார் அது பயப்படுறதுன்னு நான் சொல்ல முடியல யாருமே எந்த கட்சியும் யாருக்கும் யாரும் சலித்தவங்கன்ற மாதிரி நான் சொல்ல முடியல ஏன்னா நான் வந்து நியூட்ரலாக தான் சொல்கிறேன் ஐ எம் நாட் பிலாங் டு எனி கட்சி ஒரு இந்த கட்சி தான் வரணும் இந்த தான் அப்படின்றது கிடையாது யாருக்கு திறமையும் யாருடைய இதுவோ மக்கள் செல்வம் இருக்குதோ அவங்க தான் கண்டிப்பாக வருவாங்க அக்கிரமம் வந்து இருக்கக்கூடாது அது வந்து மெயினு மெயினாக வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு சுலபமாக போகிறதுன்றது சுமூகமாக தான் எல்லோரும் விரும்புகிறது ஒரு அகிம்சையாக பண்ணுறது தான் நல்லது போய் அடிக்கிறது இது பண்ணுறது அதனால் என்ன வருது எல்லோருக்கும் அவசியம்தான் வருமே தவிர யாரோ மக்கள் மனிதில் வந்து இன்னும் அவங்களுக்கு இன்னும் ஓட்டு இன்னும் அதிகமாக தான் போகும் ஏன் அப்படின்னா ஒருத்தங்களை அடித்து இது பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்டி பீப்புள் நிறையா இருக்கும் ஆனால் இதுக்குன்னு ப்ராப்ளம் பண்ணுறவங்கன்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க பட் ஆனால் அதுக்காக கட்சி இந்த கட்சி அந்த கட்சி தான் பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை யாரும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல முடியாது அதுதான் என்னுடைய கருத்து சார் இப்போ அறுபது ஆண்டு காலமாக ரெண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியை மாற்றி மாற்றி பார்த்துட்டோம் புதுசாக யாராவது வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா இல்லை இவங்களே இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா சார் யாருமே யாராலும் டிசைட் பண்ண முடியல சார் யாராலும் ப்ரெடிக்டும் பண்ண முடியல ஏன்னா வெரி நியூட்ரல் யார் நல்லது செய்யணும்னு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்போமேன்றதுக்கு தான் என்னுடைய இதுனால் எல்லாேருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கணும் புதுசாக புதுசாக வரதான் விரும்புறீங்க ஆமாம் யாருக்கும் வந்து புதுசாக வரவங்க அவங்களும் எப்படி இருக்காங்கன்றது பார்க்கலாம் அதான் தேங்க்யூ தவறுதானே பிரதர் ஒரு கட்சி வளர்கிறத வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம் அவன் பேசுகிறத சித்தாந்தத்தாக எதிர்க்கலாம் அவன் செய்கிற நல்ல திட்டத்தில் போயிட்டு கை வைக்கிறதுன்றது ஆளுங்கட்சியாக இருக்கவே அந்த வேலையை பார்த்துருக்குது தவறான நோக்கம் தானே அவங்கள வளர வரக்கூடாது திரும்பவும் அவங்கள ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே ஆளுங்கட்சி அந்த வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துருக்கேன் திமுக அவங்க செயலை கரெக்டாக செஞ்சுருக்காங்கண்ணாப்பா இப்படிலாம் பண்ணால் வந்து விஜயோட வளர்ச்சி தடுத்துட முடியுமா தவறு தான் பிரதர் இது ஒரு கண்ணோட்டம் தான் அவங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குன்னா ஒரு கட்சி வளர்ந்துடக்கூடாது நம்மளை தாண்டி வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க இது வேறு எந்த கட்சியாக விஜய் கட்சி மட்டும் இல்லை மற்ற கட்சியும் சரி டாமினேஷன் தானே பண்ணுறான் ஒரு மீடியாவே காட்டாது ஒரு சில கட்சிகளை மீடியாவே காட்டாது நீங்கள் நல்லா பாருங்கள் செய்தி அவ்வளோ நேரம் பேசுவாங்க ஆனால் காட்டுறது பார்த்தா பத்து நிமிஷம் காட்டுவாங்க அவங்களுக்கு கண்டனுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க மற்ற கட்சி தலைவர்களை அவங்க பேசுறது இது பண்ண மாட்டாங்க இதே ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் வந்து பேசுனாங்கன்னா குறிப்பிட்ட நாலு கேள்வி கேட்பாங்க அதை ட்ரெண்ட் ஆக்குவாங்க இதான் மீடியா பார்க்குற வேலை நாலு கேள்வின்னா அந்த அந்த நாலு கேள்வி அவங்க முன்னாடியே கொடுத்துருவாங்க அதுக்கான பதில் அவருக்கு கீழே இருக்கும் எழுத்து குட்டி படிச்சிருவாரு அதுவும் தப்பு தப்பு தான் படிப்பாரு அவரோட வேலை தானே வந்து முதலே கேட்கறதுல முன்னாடி முன்னாடியே கொடுத்துருவாங்க நாலு கொஸ்டின் கேட்பாங்க நாலு கொஸ்டினை பத்தி தான் பேசுவார் கடந்துட்டு போயிடுவார் எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா இருக்க மாட்டார் அவர் மட்டும் போயிட்டார் அப்புறம் ட்ராமா தானே ட்ராமாட்டிக்னு சொல்லுவாங்க இல்லை அந்த மாதிரி ட்ராமாக்காக தான் அதுவே தவறுதலாக படிக்கிறார்ல அது அதாவது என்ன சுத்து போட்டாலும் தமிழ் வராது அவ்வளோதான் அப்படி தான் நான் பார்க்குறேன்